Hello friends, welcome to my channel Cook with Abi. இன்றைக்கி ஒரு சூப்பராக அஞ்சே நிமிஷத்தில் சூப்பரான ஒரு பால்கோவா பாலே இல்லாமல் எப்படி செய்யலான்னு பார்ப்போம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் மெஷர் பண்ணுறீங்களோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கோங்க. ரவையை வந்து ஒரு ஈரம் இல்லாத மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ரெண்டு மூணு சுட்டு மட்டும் சுட்டி விட்டுக்கோங்க. ரொம்ப பவுடர் ஆகிட வேணாம், கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க ரவையை. இதை தனியாக நம்ம வந்து ஒரு பவுலில் வந்து எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் எந்த கப் மெஷர் பண்ணுறீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு சுகரை வந்து பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். அது ஒரு கப் எடுத்துருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச நட்ஸ் நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. இதோட ஒரு கா கப் அளவுக்கு நெய் எடுத்துக்கோங்க. கடாயில் கா கப் அளவுக்கு நெய் சேர்த்துடலாம். நெய் கொஞ்சம் மெல்ட்டாகி வந்தோன்னே நம்ம சாப் பண்ணி வச்சுருக்க நட்ஸை இதெல்லாம் சேர்த்துருங்க. நீங்கள் முந்திரி, பாதாம், பிஸ்தா உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற நட்ஸ் எல்லாம் கொஞ்சம் லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். லைட்டாக கலர் வந்து கோல்ட் ப்ரௌனுக்கு மாறி வரும். இந்த திராட்சையெல்லாம் நல்லா பலூன் கணக்காக புஃபி வரப்போ நம்ம இதை தனியாக எடுத்து வச்சுருவோம். இப்போ அதே நெய்யில் நம்ம ஏற்கனவே வச்சுருக்க கடலை மாவை சேர்த்துடலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு லைட்டாக ஒரு தடவை அப்படி மிக்ஸ் பண்ணிடுங்க. அந்த நெய் சூட்லேயே கடலை மாவு நம்மளுக்கு வந்து நல்லா வெந்துடும். இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, எல்லா சைடும் கட்டிப்படாமல். இப்போ நம்ம ரவை ஏற்கனவே லைட்டாக கிரைண்ட் பண்ணி வச்சுருந்தா அந்த ரவையை வந்து சேர்த்துடலாம். சேர்த்து இதையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து நல்லா இப்படி ஒரு தடவை மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த கன்சிஸ்டன்சிக்கு உங்களுக்கு வரும். இப்போ வந்து நட்ஸ் எல்லாத்தையும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்து இதையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு பவுடர் பண்ணி வச்சுருக்க சுகரை சேர்த்துடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணதுக்கப்புறம் இது மாதிரி நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, கலந்து விட்டுக்கோங்க. நல்லா இது ஃபுல்லாட்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் போட்டு இதை நல்லா நம்ம ஆற வச்சிடணும். நல்லா சூடே இல்லாமல் நல்லா ஆற வச்சுருங்க. இப்போ ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாட்டிடலாம். நல்லா ஆறட்டும். இது நல்லா ஆறினோன்னே ஒரு தடவை லைட்டாக பிசைஞ்சு பாருங்கள், இந்த பக்குவத்தில் இருக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே பவுடர் பண்ணி வச்சுருக்கோம்ல சுகர், அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம எப்படி மாவு பிசைவோமோ அது மாதிரி பிசைஞ்சிக்கலாம். இந்த ஜீனியை போட்டு இது லைட்டாக பிசைஞ்சுக்கோங்க. இதுக்கு எல்லா சுகரையும் போட்டுக்கோங்க. அப்போ தான் இனிப்பு வந்து நல்லா கரெக்டாக இருக்கும். ஒரு கப் மாவுக்கு ஒரு கப் சீனி போடுறது தான் கரெக்டான இது. பவுடர் பண்ண சீனி தான் போடணும். பாருங்கள், நம்மளுக்கு உருண்டை பிடிக்க வந்து ஒரு சூப்பராக ஒரு ஷேப்புக்கு வந்துருச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்குது. உருண்டை பிடிக்கிறதுக்காக கையில் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க. மாவு எதுவும் நம்ம கையில் ஒட்டாமல் வரதுக்காக கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். அப்ளை பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து நமக்கு பிடிச்ச ஷேப்பில் பால்ஸ் மாதிரி உருட்டி வச்சுக்குவோம். அழகாக நமக்கு பால்ஸ் வந்து சூப்பராக பிடிக்க வருது பாருங்கள். நீங்கள் இது மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது கொஞ்சம் ஹெல்த்தியான ஒரு இது. நம்ம கடலை மாவில் வந்து ஒரு சூப்பரான பால்கோவா பார்த்திங்கன்னா நமக்கு பெட்டி கடையிலலாம் ஒரு வாய்க்கு சின்னதாக முன்ன ஒரு பால்கோவா கிடைக்கும். அது வந்து இந்த மெத்தடில் தாங்க செய்வாங்க. சூப்பராக நம்மளுக்கு வந்து ஒரு பால்கோவா வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இது மாதிரி நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே நம்மளுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட் வந்து ரெடி ஆயிடும். மேலே ஒரு கார்னிஷ்காக பிடிச்ச உங்களுக்கு பிடிச்ச நட்ஸ் ஏதாச்சும் வச்சு இது பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.